குஷ்டமாக இருந்தாலும் அம்பாள்கிட்ட வந்து கொடுங்க. எவ்வளோ பெரிய கட்டுக்கடக்காத பூதகரமான மிளகாவத்தில் கொண்டு வாங்க. எவ்வளோ பெரிய திருமண தடங்கள் இருந்தாலும் அந்த தடங்கி நல்ல அரளி மாலை வாங்கிட்டு வாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து பிரத்திங்கா தேவி யாகத்தில் கலந்துக்குங்க. நடத்தி கொடுத்த பிறகு எண்ணி 7லேருந்து 20 வரை நடத்தி கொடுத்த பிறகு, இந்த அமாவாசையிலேருந்து அடுத்த அமாவாசை நடத்தி கொடுத்த பிறகு, ஐயா எங்களுக்கு அமாவாசையில் அம்பாள் நடத்தி கொடுத்துக்கிறார், இந்த காலபைரவர் நடத்தி கொடுத்துருக்கிறார், நான் சாமிக்கு என்ன செய்யணும் கேளுங்க, விவரம் சொல்கிறேன். சிவாய நம்ம. இந்த அமாவாசை ரொம்ப முக்கியமான அமாவாசை. இந்த ஒரு அமாவாசையில் போய் சிவாலயம் போகிறோம், அம்பாள் கோயில் போகிறோம்னா 27 அமாவாசைக்கு போன சமம். நம்ம குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மொத்தம் 12 ராசி 27 நட்சத்திரம் இருக்குது. நம்ம ஒவ்வொரு அமாவாசை கோயில் போகல, ஒரு அமாவாசை பரிகாரம் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறோம் அனைத்து பேருக்கும். இந்த அமாவாசையில் வந்து இந்த மாலைவாத்த அமாவாசையில் இந்த பத்ராலயத்தில் வந்தீங்கன்னா 27 அமாவாசைக்கு நம்ம கோயிலுக்கு போன பலன். ஒரு ஆள் எல்லையை மிதிக்கிறாங்க, இந்த அம்பாளை தரிசனம் பண்ணுறாங்க அப்படின்னா வீட்டில் ஒவ்வொருத்தவங்க ஒரு ராசியாக இருப்பாங்க. 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பலன். நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 27 கலசம் வைக்கிறோம். நட்சத்திரத்துக்கு சகல காரியம் சித்தி ஆகணும் அப்படின்னு இந்த பிரித்திங்க யாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 27 கலசம் வைக்கிறோம். அந்த 27 கலசம் உங்கள் கை கொண்டு சாமிக்கு அவசியம் பண்ணிக்கலாம், உங்கள் கை கொண்டு பைரவருக்கு அவசியம் பண்ணிக்கலாம், உங்கள் கை கொண்டு அம்பாளுக்கு அவசியம் இல்லை. அப்படி ஒரு அமாவாசை. இந்த அமாவாசை பொக்கிஷமான அமாவாசை, காண கிடைக்காத அமாவாசைன்ற காட்டியும் அந்த பூமியில் மிதிக்கிற அமாவாசை சிறப்பாக இருக்கும். முன்னோர்கள் சாவ நிறுத்தி விளைவிக்கிறோம். இந்த அமாவாசையை முன்னோர்கள் சாவ விலகிறது. அப்படி ஒரு அமாவாசை அம்பாளுக்கு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும் ஐயா. சிவாய நம.